அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் திருமணமாகாமல் இருப்பதற்கு ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாயும் ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனும் ஏதோ ஒரு வகையில் டேமேஜ் ஆயிருந்தால் திருமணம் தாமதமாகும்.
ஓகே.
எப்படி எப்படி டேமேஜ் ஆகும் ஒரு பிளானட் அப்படின்னா, ஒரு பிளானட் ராகு கேதுவுடன் 1 5 9 சேர்ந்தால் டேமேஜ் ஆகும். அப்போ சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 1 5 9 ராகு இருந்தால் ஆண்களுக்கும், செவ்வாய் இருக்கக்கூடிய ராசியிலேருந்து 1 5 9 கேதுவோ ராகுவோ இருந்தால் பெண்களுக்கும் திருமண தடையாகலாம். அல்லது சுக்கிரனுக்கு அடுத்த ராசியில் ராகு கேதுவோ அல்லது செவ்வாய்க்கு அடுத்த ராசியில் ராகு கேதுவோ இருந்தால் ரெண்டு பேருக்கும் திருமண தடையாகலாம். இது வந்து திருமண தடை. அதுக்கப்புறமா சூரியன் புதன் தனித்து சேர்ந்திருப்பது. நிறைய பேர் நினைக்கிறாங்க சூரியன் தனித்து புதன் தனித்துன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, சூரியன் புதனும் சேர்ந்து வேறு யாருமே இல்லாமல் எந்த கிரகத்தில் ஏதாச்சும் ஒரு கட்டத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு திருமண தாமதமாகலாம். புதனும் சனியும் பரிவர்த்தனையோ புதனும் சனியும் வக்ரமோ ஆனால் அவங்களுக்கு திருமண தாமதமாகலாம். இதெல்லாமே வந்து திருமண தாமதத்துக்கான லாஜிக். இந்த திருமண தாமதம் அப்படிங்கிறது பெண்களுக்கு வந்து 27 28 தாமதம், ஆண்களுக்கு 29 30 அப்படிங்கிறது தாமதம். அதை கடந்துடும். அப்போ சார் இப்போ 29 30க்கு அப்புறமா என்ன சார் ஃபிக்ஸ் பண்ணுறது? இப்போ எனக்கு கூட ஒரு லேடி ஒருத்தவங்க ஜாதகம் பார்த்து தீர்மானமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. தீர்மானம் அப்படின்றப்ப ஜோதிடம் என்பது அனுமான கணிதம் தான், தீர்மானம் கணிதம் இல்லை. இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா, இது மாதிரி ஒரு கிரக அமைப்பு இருந்துச்சு, ஒரே ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் எத்தனை கோடி ஆண்டு ஆனாலும் வராது. அன்னைக்கு பிறந்தவன் வேணால் அதே மாதிரி ஜாதகத்தில் இருக்கலாம், அதே செகண்டில் பிறந்தவன் இதுக்கு முன்னாலே இதுக்கு பின்னாலே இதே மாதிரி கிரக நிலைகள் எப்பயும் வராது.